Hi friends, இப்போ சிக்கன் கபாப் பண்ண போகிறேன். அது எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். வாங்க வீடியோ போவோம். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ ஒரு கிலோ சிக்கன் எடுத்து நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்து நல்லா வந்து குறைஞ்சது ஒரு மணி நேரம் அல்லது அரை மணி நேரமாவது நம்ம வந்து ஊற வைக்கணும். இதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து உங்களுக்கு கார உப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. இந்த இதுக்காக சிக்கனுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுப்போம். இதோட வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதையும் நல்லா கலந்து விட்டு ஒவ்வொன்றா இந்த மாதிரி நம்ம போட்டு நல்லா கலந்து விட்டுடணும். அடுத்தது நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா அதிகமாகவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கூட கலந்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுறோம். இதில் வந்து நான் வந்து ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அதுவும் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் வந்து நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இது வந்து காஷ்மீர் சில்லி வந்து ஊற வச்சு மிளகாயை ஊற வச்சு நான் வந்து அரைச்சி சேர்த்துருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். இது கலருக்காக என்கிட்ட வந்து பவுடராக இல்லைங்கிறதுனால நான் சேர்த்துருக்கேன். இது வந்து பாருங்கள், இந்த கபாபுக்குள்ளே பவுட்ரு இது. இது வந்து வீட்டிலேயே நான் வந்து தயார் பண்ணதான். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். இதோட பாருங்கள், இப்போ அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இப்போ சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், பெப்பர் தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், அது ஒரு டீஸ்பூன், ஜீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் ஜீரக தூளாக சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து இதை கலந்த பவுட்ரு தான் அது. இதோட தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கலந்து நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுப்போம். கரம் மசாலா தேவைன்னா நீங்கள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துங்க. இப்போ இதோட வந்து இந்த மிக்சியில் மிளகாத்தூள் அரைச்ச பாருங்கள், அந்த தண்ணியும் சேர்த்து பிசைஞ்சு நல்லா இந்த மாதிரி ஒரு மணி நேரம் வச்சுருங்க. குறைஞ்சது அரை மணி நேரமாவது இருக்கணும். இப்போ இது நல்லா வந்து ஒரு மணி நேரம் எனக்கு ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடு பண்ண பிறகு கொஞ்சம் மீடியமான தீ கொண்டு வந்து ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து அங்கங்கே போட்டுப்போம். ஒரே இடத்துல போடாமல் தனித்தனியாக எடுத்து போடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது மசாலா வந்து உங்களுக்கு உதிர்ந்தே வராது. இல்லைன்னா எண்ணெய் பூரா மசாலா அப்படியே கொட்டிடும். நம்ம கரண்டி பூரா வெறும் மசாலாவாயிடும். நீங்கள் இந்த மாதிரி எட்ட எட்டை போடுங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் இதில் வந்து நான் லெமன்லாம் எதுவுமே புழிஞ்சு விடலை, தயிர் மட்டும்தான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு லெமன் வேணும்னா கபாப்பை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து மேலே வந்து லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இது வந்து ஒன்று ஒன்றா நான் வந்து அங்கங்கே போட்டுக்கிறேன். ஒரேடியாக நீங்கள் வந்து போட்டோம்னா எல்லாமும் வந்து ஒட்டிக்கும். அதனால் மாற்றி மாற்றி போடுங்க. அதை சுற்றி போட்டு விட்டுங்க. அதுக்கு பிறகு வந்து உடனே கரண்டி வைக்காமல் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து கரண்டி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எடுக்கிறதுக்கு வந்து நல்லா வரும். அல்லது ஒன்றோட ஒன்றோடு சேர்ந்துக்கிட்டு கோத்துக்கிட்டு வரும். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம வந்து கரண்டி வச்சு பரட்டி விட்டுப்போம். இது வந்து உங்களுக்கு வந்து தீ வந்து அப்பப்போ கூட்டி குறைச்சி வச்சுங்க. அது ஹையில் வச்சுங்க, அப்புறம் மீடியமாக கொண்டு வந்துடுங்க. அது இல்லைன்னா உங்களுக்கு வந்து கலர் வந்து மாறிடும். ரொம்ப ஹையில் வச்சுக்கிட்டே இருந்தாலும் கலர் மாறிடும்.
மீடியமாக கொண்டு வந்து வச்சுக்கிட்டு பெரட்டி விட்டுக்கிட்டு ரொம்ப தீ கம்மியாக இருக்கிற மாரி இருந்துச்சுன்னா மறுபடியும் நீங்கள் வந்து ஹையில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எடுத்து செய்யுங்க. இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் கபாப் போட்டு கொடுக்கும்போது நீங்கள் கபாப் போடுறதுக்கு வந்து நீங்கள் வந்து இதில் வந்து சில பேருக்கு வந்து முட்டையும் உடச்சி அதில் கலந்துப்பாங்க. ஒரு முட்டை உடச்சி கலந்துக்கிட்டு இந்த போட்டுப்பாங்க. நான் முட்டையெல்லாம் போடலை. ஏன்னா இந்த திரும்ப நம்ம வந்து என்ன நம்ம வந்து சமயத்தில் யூஸ் பண்ணிக்கலாம் சிக்கன் வறுக்கும்போது. அதனால் வந்து நான் வந்து க முட்டையெல்லாம் நான் போடலை. இந்த மாதிரி நீங்கள் வந்து இப்போ பெரட்டி விட்டுடுங்க. பாருங்கள், இது வந்து நம்ம வந்து காஷ்மீரி சில்லி நான் வந்து அரைச்சி போட்டிருக்கிறதுனால நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கலர்லாம் கூட சேர்க்க வேணாம். உங்கள்கிட்ட வந்து அப்படி இல்லை என்கிட்ட காஷ்மீரி சில்லி பவுட்ரு இல்லைன்னா நீங்கள் வந்து ஃபுட் கலர் கொஞ்சமாக சேர்த்துங்க. ஃபுட் கலர் இல்லைனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து நல்லா வெந்து வரணும். அதுக்கு தான் நீங்கள் ஒரேடியாக தீ வைக்காமல் அப்பப்போ கூட்டி குறைச்சி வைங்க. இல்லைன்னா நீங்கள் எடுக்கும்போது சாப்பிடும்போது உள்ளே வந்து சரியாக வேகாத மாரி தெரியும். இந்த கடையில் வாங்கும்போது நமக்கு வந்து அதிகப்படியான காசு கொடுத்து நம்ம வாங்கணும். அதேமாதிரி கபாப்பா பவுடர்லாம் உங்களுக்கு கடையிலே ரெடிமேடாக விற்கிது. அந்த மாரிலாம் நீங்கள் வாங்க வேண்டாம், நீங்கள் வீட்டிலே செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா போட்டுங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோள மாவு. இதோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துங்க. நான் மிளகாத்தூள் வந்து மூணு தடவை சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், இதை எடுத்துடுறேன். எடுத்துட்டு மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் சூடான பிறகு நம்ம வந்து மறுபடியும் வந்து மீதி உள்ளதையும் நான் போட்டுடலாம். நான் மொத்தம் மூணு தடவையாக நான் போட்டிருக்கேன் நான். இப்போல்லாம் எடுத்து ஒரு இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சு எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் கூட அது அப்படியே இழுத்துக்கும். பார்க்கும்போது உங்களுக்கு இந்த கலர் எப்படி நல்லா ரெட் கலரில் நல்லா தெரியுது பாருங்கள். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாக்கிக்கிட்டு அது பாருங்கள், இதில் ஒரு இது கூட கிடையாது, தூளாகவே ஒன்றுமே உள்ள பாருங்கள். எண்ணெய் வந்து ரொம்ப அப்படியே கிளியராக இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு வந்து ம மசாலாலாம் உங்களுக்கு கொட்டாது, நல்லா வந்து எண்ணெய் வந்து வீணாகாது. இப்போ வந்து எண்ணெய் கொஞ்ச நாள் சூடான பிறகு மறுபடியும் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுப்போம். நீங்கள் இந்த கபாப் பவுடருக்கு வந்து சொன்ன மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோள மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. காரத்துக்கு த அது சிக்கனுக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்துங்க. நான் மூணு தடவை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இதை இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனோ அல்லது ஒரு டேபிள் ஸ்பூனை சேர்த்துட்டு மீதி காஷ்மீரி சில்லி சேர்த்துங்க. இதில் வந்து பெப்பர் பவுடர் வந்து ஒரு டீஸ்பூனும் ஜீரகத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துங்க. தேவைப்பட்டதுன்னா உங்களுக்கு கரம் மசாலா வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துங்க. ரொம்ப கா மசாலா இருந்தாலும் மசாலா வந்து சில பேருங்களுக்கு பிடிக்காது. அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்து வச்சுட்டு நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு கடையிலலாம் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. வீட்டிலே இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ எப்படி கலர் மாறி வந்துடுச்சு. இப்போ இதுவும் வந்து ரெடி ஆகிடுச்சு. எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு மீதி உள்ளத்தையும் நான் போட்டுடுறேன். இப்போ வந்து கபாப் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.